ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா இது குரல் ஒரு மாதிரி இருக்குதுன்னு நினைப்பீங்க. எனக்கு வந்து கோல்டாக இருக்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சி, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ இன்றைக்கி பார்க்க வரோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ட்ராவல் தான். திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்காக நான், பாப்பா, என்னோடய ஹஸ்பண்ட் மூணு பேரும் போயிருந்தோம். வண்டியிலே தான் போனோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப லாங் டிரைவ்னு கூட சொல்லலாம். டூ ஹவர்ஸ் கிட்டத்தட்ட ட்ராவல் எங்களுக்கு வண்டியிலே ஆச்சு. ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். கோயிலுக்கு வந்துட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாமே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அப்புறம் வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு நம்ம கிரிவலம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு மணி ஏழு ஆகிடுச்சி. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது மணி ஏழு இருக்கும் கிட்டத்தட்ட. இது ஃபுல்லாக நம்ம வந்து வண்டியில் போகிற இதுதான். சரி பாருங்கள், நாங்கள் போகிற இடம்லாம் எப்படி இருக்குது, அந்த பிளேஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Sunrise long drive. பாப்பா முன்னாடியே காமிச்சிருப்பா, தூங்கிட்டு வந்திருப்பா. அதுக்கப்புறம் எழுந்துட்டா. அதை தான் நான் தூங்கி எழுந்துட்டியான்னு கேட்டேன். இப்போ பார்த்து இங்கே எல்லாம் மலைக்கு மேலே சன்ரைஸ் எவ்வளோ அழகாக இருந்ததில்ல.
அங்கெல்லாம் அதுவெல்லாம் நிக்குது பாரு.
மலைப்பகுதிகள் சூப்பரா இருக்கு. மயில் பாரேன், மயில்.
உட்காருங்க. அது மேல நிக்குதுமா?
மலை சைடு வந்தோம் இல்லைங்களா, அந்த சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரங்கு, மயில் அந்த மாதிரி நிறையவே இருந்தது. வரும்போதெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்ட வந்துட்டோம். அந்த மலை தெரியுது இல்லைங்களா, அதுதான் வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் சுற்றி வர மலை அதுதான். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. அந்த மலைக்கு மேலே தான் நம்ம அந்த மலையை தான் சுற்றி வர போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம ரீச் ஆகிட்டோம். பாப்பாக்கிட்ட எவ்வளவோ சொன்னோம், வேணாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு பாப்பா கேட்கவே இல்லை. வந்து ஃபுல்லாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இருந்தாலும் அதுக்கான பலன் அவங்களுக்கு கண்டிப்பாக சிவனப்பா கொடுப்பாரு. சரி வாங்க பார்க்கலாம்.
நம்ம வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. ஒரு சிக்ஸ் தேர்ட்டி கரெக்டாக நம்ம ரீச் ஆனது சிக்ஸ் தேர்ட்டி. அவர் வந்து வண்டி வந்து பார்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க என்னோடய ஹஸ்பண்ட். இப்போ வந்து பாப்பா வந்து அங்கே எல்லாருக்கும் பட்டை போட்டு இந்த மாதிரி இது வச்சுட்டு இருந்தாங்க. பாப்பா கேட்டால் அம்மா வேணும்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வச்சு விட்டுட்டு நானும் வச்சுட்டு என்னோடய ஹஸ்பண்டும் வச்சுக்கிட்டாங்க. ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென் ருபீஸ் தான். கண்டிப்பாக நீங்களும் போனீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இதை ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சிவ சிவா. நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ண போறோம். இங்க பாருங்க, வந்து வண்டி பார்க் பண்ண போயிருக்காங்க. பார்க் பண்ணி வந்ததுக்கப்புறம் நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அப்பாவும் பொண்ணும் பானியை பார்த்தோன்னே பானி சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் அதிகமாக இதை லைக் பண்ண மாட்டேன். அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. நான் எனக்கு சும்மா ஒரு ரெண்டு பீஸ் தான் சாப்பிட்டேன், அதுக்கு மேலே சாப்பிடல. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவருக்கும் பட்டையை போட்டுட்டு கிளம்பியாச்சு.
இங்க பாரு, நடக்கிறியா?
ஸ்டார்ட் பண்ணும் போது வேக வேகமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முடிக்கும் போது நான் ரொம்ப தோண்டுட்டேன். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா என்னால் சுத்தமாக முடியல. ஸ்டார்ட் பண்ணும்போது நான் தான் விறுவிறு விறுவிறுன்னு நடந்தேன். இவங்க பாப்பாவும் ஹஸ்பண்டும் ரொம்ப ஸ்லோவாக நடந்து வந்தாங்க. பாப்பா வேறு அவள் கேட்குறதெல்லாம் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ரொம்ப தூரம் நடக்கிறாள்ல, அதனால் அவர் அவள் என்னென்னலாம் கேட்குறாரோ அதெல்லாம் அவங்க அப்பா வாங்கி கொடுத்து கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க. அதனாலே கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. ஒரு நின்று நின்று கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி பொறுமையாக வந்ததுனால ரொம்ப நான் டயர்டாயிட்டேன். நம்ம நடக்கும் போதே எல்லோரும் நடக்கும் போதே விறுவிறுவிறுன்னு நடந்து வந்தோன்னா டயர்டு தெரிஞ்சிருக்காதுன்னு நான் ஃபீல் பண்ணேன். மற்றபடி ஃபோர் ஹவர்ஸில் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
நீங்க பார்த்துருப்பீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கரும்பு ஜூஸ் தான் குடிக்க போறோம்.
வலம்புரி விநாயகர் ஆலயம்.
அதுதான் நானே இந்த பாக்ஸ் எல்லாம் ஒரு கட்டை இந்த கள்ளி போட்டீங்களா, அதை போட்டு போயிட்டீங்கன்னா கூட நாம் அதை காலை வெளியே.
அம்மா, இப்படி
தன்ஷி எங்க போற?
இதோ மான் பாக்க.
என்ன
சாப்பிடு. அப்புறம்
குடு குடு குடு.
இருப்பா.
கீரா முக்கலா
இருண்ணா.
டாடி டாடி சீரடி அப்பா.
குடு குடு குடு. பாதி பாதி.
கடிக்காதுமா.
ஏ, குரங்கு.
ஏய் வண்டி பாரு,
ஏ, குரங்கு.
அது மாரி சொல்லாத. ஆஞ்சியா தன்ஷி என்ன சாப்பிட்ற?
தபூசி வாட்டர்மெலன்.
வாட்டர் மெலான். இங்கே பாருங்க, வாட்டர் நடையா கரும்பு ஜூஸ் பாப்பா.
சூப்பரான இல்லை மானு. ஒன்று பெரிய மானு, ஒன்று சின்ன மானு.
இந்த காட்டு பகுதிக்குள்ளே வந்துட்டோம்ல, நிறையா
கழிவறையெல்லாம் அங்கே இருக்கு.
நிறையா இருக்கும். அங்கேயே போட்டிருக்காங்க மான்லாம் வரும்னு சொல்லிட்டு போல இருக்கு.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்க ஆரம்பிச்சாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இடி மின்னல் வந்தது. எங்கன்னா மழை வந்துட போதுன்னு கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் முன்னாந்து வந்தாங்க. பாப்பா கால் வலிக்குதுன்னு சொன்னான். அவர் கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு வந்தார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரால் கொஞ்சம் முடியலன்னு சொல்லிட்டு இறக்கி விட்டுட்டாரு. அப்புறமா அங்கே பாருங்கள், வர வழியில் ஒரு கோவில் இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குரங்கு இருந்தது. பாருங்க குரங்கு. அப்புறம் அந்த மரத்து மேலேயே இருக்கும். இந்த சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் மான்லாம் இருக்குது.
தன்ஷி அது மாதிரி சொ பண்ணாத.
ஏன்னா யானை வருன்ற மாதிரியும் போட்டிருந்தாங்க. சரியாக நமக்கு தெ நான் அதை பார்க்கல. நாங்கள் மான் மட்டும்தான் பார்த்தோம். பொண்ணை பாருங்கள் எவ்வளோ சேஃபாக கையில் கட்டி கூப்பிட்டுட்டு வந்தார். எனக்கு ஒரே சிரிப்பு வந்துச்சு. அதான் சும்மா ஒரு வீடியோ எப்பவுமே எடுத்தோம். அதுக்கப்புறம் பாப்பா தேங்காய் பூ கேட்டால் அவளுக்கு அதையுமே அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு.
ஒன்று தான் ஒன்று தான். இங்கே வா.
நம்ம கிரிவலம் சுற்றுறதுக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கன்னு சொல்லிட்டு காமி இருக்கிறதுக்கு இது ஒரு மேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதான் இது வந்து நமக்கு லொக்கேஷன் காமிக்கும், நம்ம எந்த இடத்துல இருக்கோன்றதை. அதை பார்த்துக்கிட்டே வந்தால் நம்ம எந்த இடத்துல ரீச் ஆனாங்க பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும். இன்னும் நம்ம பாதி தூரம் நடந்து வரோம். இங்கே பாருங்கள்,
ஃப்ரெண்ட்ஸ், நடந்து நடந்து காலே வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, ஒன்று நாலு தூரம் போகணும்.
அப்பா வந்து அடுத்து ஸ்நாக்ஸ் கடையை பார்த்து பிரேக் பண்ணிட்டா. அடுத்து என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் தான். வாங்க,
சாப்பிடு.
இப்படி வச்சு அப்படி கட்சி சாப்பிடக்கூடாது. அப்படியே வச்சுட்டு இந்த கை இருக்குல்ல, இதுல பீஸ் பீஸா எடுத்து இந்த மயோனஸை டச் பண்ணி சாப்பிடணும்.
இப்படி எடுத்து சாப்பிடணும்.
இந்த கோவில் வந்து இடுக்கு பிள்ளையார் கோவில். இதில் நம்மளாம் போனால் மாட்டிப்போம். அதனால் சேஃபாக நம்ம அந்த வழியை பார்க்காம நேராக பார்த்து போயாச்சு. ஒரு வழியாக நம்ம கிட்ட நெருங்கியாச்சு. இங்கே பாருங்கள், ரீச் ஆகிட்டோம். சுத்தமாக முடியல. என் ஃபேஸை பாருங்கள், எவ்வளோ நான் டயர்டாக இருக்கேன்னு. ஸ்டார்ட் பண்ணும்போது நான் தான் விறுவிறுன்னு போனேன், முடிக்கும் போது நான் பின்னாடி வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட் முன்னாடி போனார். பாருங்கள், என் ஃபேஸை பாருங்கள், எவ்வளோ டயர்டாக இருக்கேன்னு. ஒரு வழியாக கிட்ட வந்தாச்சு. சிவனை பா பார்க்க போகிறோம். கோவில் வந்து நடலாம் க்ளோஸ்டு. வெளியிலேருந்து சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து எதுவுமே சாப்பிடாம தான் நடக்க ஆரம்பித்தோம். பாப்பா கேட்கும் போதெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தோம். ஆனால் நானும் எதுவும் சாப்பிடல, என்னோடய ஹஸ்பண்ட் எதுவும் சாப்பிடல. சரி, எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலான்னு விட்டாச்சு. எனக்கு அந்த அளவுக்கு பசிக்கல. நான் ஒரே ஒரு டீ மட்டும் போதும்னு சொல்லிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தோசை சாப்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.